காட்டுவதற்கு பின்பற்றுகிறார்கள். அதான் அவர்களை விட நாங்கள் வித்தியாசமான, எங்கள் விவரமான ஆட்கள் என்று காட்டுவதற்கு இந்த Thowheedh ஒரு போர்வை. தங்களுக்கு செலவு மிச்சம் என்பதற்காக இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். என்ன செலவு மிச்சம்? இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டால் கத்தம் ஓதுற செலவு மிச்சம், பாத்தியா ஓதுற செலவு மிச்சம், மூலுக்கு சோறாக்கி போடுறது மிச்சம், இப்படி காசு மிச்சமாகுது என்பதற்காக இதை ஏற்றுக்கொண்ட கூடியவர்களும் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் அவர்களுக்கு செலவு வைக்கக்கூடிய விஷயத்தை Islam சொல்லுமையானால், அவர்களுக்கு சிரமம் தரக்கூடிய விஷயத்தை Islam சொல்லுமையானால், அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படுத்தக்கூடிய காரியத்தை Islam அவர்களுக்கு கட்டளையிடுமானால் அப்போது வேண்டாம் என்று ஒதுங்கி விடுகிறார்கள். அவங்களுக்கு தான் அல்லாஹ் கேட்கிறான், அப்ப தூமினூன பிபாதில் கிதாப், வேதத்தில் ஒரு பகுதியை நீங்கள் நம்பி வ தக்ஃபுரூன பிபாதின், இன்னொரு பகுதியை நிராகரிக்கிறீர்களா? ஃபமா ஜஸாஉ மன் யஃஅலு ஸாலிக, இப்படி செய்பவனுக்குரிய தண்டனை என்னவென்று சொன்னால் இல்லா ஹிஸியுன் ஃபில் ஹயாத்தி துன்யா, இந்த துன்யாவுடைய உலகத்தினுடைய வாழ்க்கையிலும் அவருக்கு இழிவு இருக்கிறது, மறுமை நாளையிலையும் நியாய தீர்ப்பு நாளையிலையும் கடுமையான தண்டனை இருக்கிறது என்று அல்லாஹ் எச்சரிக்கிறான். அதனால நம்ம முழுசா நுழையணும், ஏகத்துவத்தை இருக்கக்கூடியவர்கள் விளங்கிக் கொள்ளணும். ஏகத்துவம்னா ஒரு நாலஞ்சு காரியம் அல்ல, விரல் அசைக்கிறது மாத்திரம் ஏகத்துவம் இல்லை, நெஞ்சிலே கைகளை கட்டிக்கொண்டு தொழுவது மாத்திரம் ஏகத்துவம் இல்லை, கத்தம் பாத்தியாவிலிருந்து ஒதுங்கி இருப்பது மாத்திரம் ஏகத்துவம் இல்லை. Quran இல் சொல்லப்பட்ட அத்தனையும் வாழ்க்கையில் கடைபிடிப்பதற்கு பெயர் ஏகத்துவம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருபத்தி மூன்று ஆண்டு காலமாக எதையெல்லாம் மக்களுக்கு போதனை செய்தார்களோ, செயல்பட வடிவம் கொடுத்து காட்டினார்களோ, அங்கீகரித்தார்களோ, அவற்றை அனைத்தையும் வாழ்க்கையில கடைபிடிப்பதற்கு பெயர் தான் ஏகத்துவம் என்பதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு ஏராளமான லட்சக்கணக்கான பணிகள் சுமத்தப்பட்ட ஒரு சமுதாயமா இருக்கிறன்னா நாலஞ்சு காரியத்தை செஞ்சுட்டு நாங்க கரெக்டா இருக்கோம்னு நினைத்தால் நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்கிறோம். மறுமையில பயங்கரமான தண்டனைக்கு உள்ளாகும் என்பதை முதல்ல நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். நிறைய குறை இருக்குதுன்னு ஒத்துக்கணும். இன்னும் சொல்ல போனால் இந்த அழைப்பிற்கு பாருங்க, நம்பிக்கையாளர்களே Islam த்திலே முழுமையாக நுழையுங்கள் என்று அல்லாஹ் அழைக்கிறான, இந்த அழைப்பு முதல்ல நபி தோழர்களுக்கு தான் விடப்படுகிறது. அங்கேயே அந்த கோளாறு இருந்திருக்கு, நம்மளுக்கும் அது இருக்குது வாஸ்தவம். நபி தோழர்களை கூப்பிட்டு தான் அல்லாஹ் சொல்றான், முழுசா நுழைஞ்சிருங்க, இந்த அரைகுறை வலை அரைக்கிணறு தாண்டா உள்ள விழுந்துருவோம். ஒண்ணு கிணத்துக்கு இந்த பக்கம் நின்றுக்கிறங்க, அல்லது கிணத்துக்கு அந்த பக்கம் போயிருங்க. பாதி கிணறு தாண்டுனா பாதி கிணறு தாண்டுறது ஒண்ணு இருக்கிற செய்தி உள்ள போயிட வேண்டியதானுங்க, அரைக்கிணறு தாண்ட முடியாது. அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆர்டர் நபித்தோழர்களுக்கு அல்லாஹ் வந்து பிறப்பிக்கிறான்னு சொன்னா அப்ப மனிதன் இந்த மாதிரி சாதகமானதை எடுத்துக்கொள்றதுங்கிறது ஒரு பலவீனம் இருக்கிறது. தனக்கு எதெல்லாம் வசதியா இருக்குதோ அதை மட்டும் எடுத்துக்கொள்வார், எதெல்லாம் லாபகரமா இருக்கிறதோ அதை மட்டும் எடுத்துக்கொள்வார். இந்த நிலையிலிருந்து நாம் விடுபடுற அளவுக்கு நம்மிடத்தில் பல குறைகள் இருக்கின்றன. அவற்றை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். அதைத்தான் இப்ப சுய பரிசோதனை. சுய பரிசோதனையில மற்றவர்களுக்கு அறிவுரை இல்லை. யார் இதை ஏற்றுக்கொண்டு ஏகத்துவத்தை பின்பற்றோம்னு சொல்லுகிறார்களோ அவர்கள் தங்களை தாங்களே திருத்திக் கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. இந்த ஏகத்துவம் என்ற போர்வையை போர்த்திக் கொண்டு நம்ம லேச சொர்க்கத்துக்கு போயிடலாம் என்று இருமாப்போடு நடந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு சொல்ல வேண்டிய பல செய்திகளை சொல்வதற்காகத்தான் இந்த தலைப்பு தரப்பட்டிருக்கிறது. முதலாவதாக ஏகத்துவத்தை ஏற்றுக்கொண்ட மக்களிடத்தில் இருக்க வேண்டிய அம்சம் என்ன தெரியுமா? முதல்ல இருக்க வேண்டியது இஹ்லாஸ். இஹ்லாஸ் என்ன? கலப்பற்ற தூய்மையான எண்ணம். இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதற்கு எது காரணமாக இருக்கணும் என்று கேட்டால், நம்மை படைத்த இறைவன் ஒருவன் இருக்கிறான், அவன் இப்படித்தான் எனக்கு கட்டளை இடுகிறான், இதை நான் செய்தால் தான் மறுமையிலே நான் வெற்றி பெற முடியும், இதை செய்யவில்லை என்று சொன்னால் மறுமையிலே எனக்கு பயங்கரமான இழப்பு இருக்கிறது, அதற்காகத்தான் இந்த வாழ்க்கை நெறியை நான் கடைபிடிக்கிறேன் என்று நம்புவதற்கு பெயர் இஹ்லாஸ். இஹ்லாஸ் இஹ்லாஸ்னா என்ன அர்த்தம்னு கேட்டா, நான் இந்த கொள்கையை கடைபிடிப்பதற்கு எனக்கு வசதியாக இருக்கிறது என்பது காரணம் இல்லை. நான் இந்த கொள்கையை கடைபிடிப்பதற்கு என்னை தனியாக மக்கள் அடையாளம் காண்பார்கள் என்பது காரணம் இல்லை. நான் இந்த கொள்கையை கடைபிடிப்பதற்கு பொருளாதார ரீதியாக எனக்கு ஏற்படக்கூடிய மிச்சம் இருக்கிறது அது காரணம் இல்லை. நான் இந்த கொள்கையை கடைபிடிப்பதற்கு எனக்கு பின்னால் ஒரு கூட்டத்தை சேர்ப்பது காரணம் இல்லை. நான் இந்த கொள்கை எதற்கு கடைபிடிக்கிறேன் என்று சொன்னால், என்னை படைத்த இறைவன் இப்படி நடக்குமாறு எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான், இந்த கட்டளைப்படி நான் நடந்தால்தான் மறுமையிலே நான் வெற்றி பெற முடியும் என்ற ஒரு காரணத்தை தவிர வேறு இல்லை என்று யார் நினைக்கிறீர்களோ அவர்கள் தான் இஹ்லாசோடு இருக்கிறார்கள் அர்த்தம். அது நம்மிடத்தில் இருக்கிறதா? நெஞ்சில கை வைத்து நீங்கள் சோதிச்சு பார்க்கணும். நம்ம இந்த கொள்கையில் இருக்கிறது அதுக்காகத்தானா? அதுக்காகத்தான் என்று இருந்தால் நான் சில பின்னாடி சொல்லுவேன், அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதுதான் நிசமாக இருக்குமேயானால், அல்லாவுக்காகத்தான் இந்த கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொண்டது உண்மையாக இருக்குமேயானால் அதற்கேற்றவாறு அதனுடைய பிரதிபலிப்புகள் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அம்சத்தை தான் நமக்கு அதிகம் அதிகமாக வலியுறுத்தினார்கள். நீங்கள் சஹீஹுல் புகாரி என்ற நபிமொழி தொகுப்பை Tamil இன்னைக்கு வந்துவிட்டது. ஒரு காலத்தில் நம்ம எல்லாம் சொன்னோம், Hadhees கள் இல்ல, Tamil ல இல்ல, Quran Tamil ல இல்லைன்னு சொன்னோம். இன்றைக்கு அல்லாஹ்வுடைய அருளால் பல நூல்கள் இன்னைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சொற்கள், செயல்கள், அங்கீகாரங்கள் எல்லாம் மொழிபெயர்க்கப்பட்டு கிடைக்கின்றன.
சஹீஹுல் புகாரி எடுத்து முதலாவது Hadhees ஐ நீங்கள் புரட்டினால் முதல் Hadhees ஐ என்ன? இன்னமல் ஆமாலு பின்னியாத், எல்லா செயல்களும் எண்ணங்களை பொறுத்தே. செயலுடைய அளவு அல்ல பார்க்க மாட்டோம். நம்ம எல்லாம் என்னத்தை பார்ப்போம்? நம்ம என்ன பார்ப்போம்? ஒரு பொருள் ஒருத்தன் விற்கிறான், ஒரு படி ஒரு ரூபாய்க்கு தர்றாங்கிறான் ஒருத்தன், இன்னொருத்தன் வந்து அரைப்படி தர்றேங்கிறான். நம்ம எதை பார்த்து வாங்குவோம்? ஒரு படி நிறைய தர்றான்ல, ஒரு ரூபாய் கொடுத்து நம்ம எதுக்கு அரைப்படி வாங்கணும்? அவன் என்ன எண்ணத்துல தர்றான் அதை நம்ம பார்க்க மாட்டோம். உங்களுக்கு என்ன எண்ணமா இருந்தா எனக்கு என்னடா, எனக்கு அதிகமா எவன் தர்றான், எனக்கு லாபகரமா எவன் தர்றான் அப்படின்னு நம்ம பார்க்குவோம். அல்ல அதை பார்க்க வேணா, இவர் எத்தனை ரக்காத்து தொழுவாருன்னு பாப்பானா? என்ன நினைச்சுக்கிட்டு தொழுதாருன்னு நல்லா பார்ப்பான். எத்தனை ரூபா கொடுத்தாருன்னு நல்லா பார்ப்பானா? நீ என்ன நோக்கத்து கொடுத்த அதை பார்க்கலாம். அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் எதை கணக்கில் கொள்கிறான் என்று சொன்னால் நீயத்தை, எண்ணத்தை கணக்கில் கொள்கிறான். இன்னமல் அமாலு பின்னியாத், எண்ணங்களை பொறுத்துத்தான் எல்லா செயல்களுமே அமைந்திருக்கின்றன. ஒ இன்னமா லிக்குல்லி இம்ரிஇம் மானவா, ஒரு மனிதன் எதை நீ எண்ணுகிறானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும். ஒரு மனிதன் எதை எண்ணி செயல்படுகிறானோ அதுதான் அவனுக்கு கிடைக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அற்புதமான ஒரு அறிவுரையை சொல்லி இருக்கிறார்கள். இந்த அறிவுரைக்கு விளக்கமாக பல சம்பவங்களை, பல நிகழ்ச்சிகளை அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். மறுமை நாளிலே, நியாய தீர்ப்பு நாளிலே எல்லா மனிதர்களையும் இறைவன் மறுபடியும் உயிர்ப்பித்து ஒவ்வொருவரையும் விசாரணை நடத்தக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட் டே இருக்கு பாருங்க, தீர்ப்பு வழங்கக்கூடிய நாள். அந்த நாளிலே அல்லாஹ் ஒவ்வொருத்தரையா விசாரிப்பான். அப்படி விசாரிக்கக்கூடியவர்ல ஒரு மார்க்க அறிஞர் வருவார். வாப்பா மார்க்க அறிஞரே இங்க வா, நீ என்ன பண்ணுன? அவர் சொல்லுவார், மார்க்க அறிஞர் என்ன பண்ணுனா, எவ்வளவு கூட்டம் பேசியிருக்கிறேன், எத்தனை பேர் மேலக்காவிரியில நாலு பேரை கூட்டம் பேசிட்டேன், ஒவ்வொரு ஊர் ஊரா சுத்துனேன், எத்தனை கட்டுரை எழுதியிருக்கிறேன், எத்தனை TV யில நான் பேசுறேன், என்னால் எத்தனை ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து பயனடைந்திருக்கிறார்கள் அப்படின்னு இவர் என்னென்ன செஞ்சாரோ அதெல்லாம் அல்லாட்ட சொல்லுவார். அதெல்லாம் பொய்யான நெசந்தான், செஞ்சுதான் இருக்கார், செஞ்சிருப்பார், செய்யாத சொல்ல மாட்டார். அவர் எழுதின எழுத்து, அவர் பேசின பேச்சு, அவர் ஆற்றிய பணிகள், அவர் கற்றுக் இத்தனை மாணவருக்கு நான் படிச்சு கொடுத்திருக்கிறேன் அவர் சொன்னதெல்லாம் வரிசையா பட்டியல் போடுவார். அல்லாஹ் என்ன சொல்லுவான் தெரியுமா? இதெல்லாம் நீ செஞ்ச, அதுல எந்த சந்தேகமும் இல்லை, எதுக்கு செஞ்ச? அல்லாஹ் இங்க பாக்குறான், இதை பார்க்கல, மேடையை பார்க்கல, ஸ்டேஜை பார்க்கல, மைக்க பார்க்கல, எத்தனை பேர் அதெல்லாம் அல்லாஹ் பார்க்கல. அல்லாஹ் பார்க்கறது என்ன? நீ எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தியா? எதுக்கு கொடுத்த? எல்லாரும் பெரிய அறிஞன் பாராட்டணும் சொன்ன, இதை சொன்னால் அல்லாஹ் எனக்கு கூலி வருவான்னு சொன்னியா? அதுக்கு தான் சொன்னியா? இதை சொன்னால் அல்லாஹ்விடத்துல எனக்கு பெரிய அந்தஸ்து கிடைக்கும் என்று எதிர்பார்த்தான் சொன்னியா? அதை பத்தி நீ நினைச்சு கூட பார்க்கல. நீ எதுக்கு சொன்ன?